அவருக்கு பயப்படுகிற ஒருவருக்கும் அவர் மறைப்பதில்லை. சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினான்கு, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். அவர்களுக்கு என்ன உடன்படிக்கையை தான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்பதை தெரியப்படுத்துவார். என்ன உடன்படிக்கைக்குள்ள இருந்தா அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை அவர் வெளிப்படுத்துவார். இந்த வார்த்தையில பார்க்கிறீங்க, கர்த்தருடைய ரகசியம், அதாவது கர்த்தர் யார் என்கிற ரகசியம். கர்த்தருடைய ரகசியம்னா அவருடைய இரண்டாவது வருகையினுடைய நாளை குறித்த ரகசியம் அல்ல. இரண்டாவது வருகையில அவர் வரப்போகிறார் மகாதேவனாக என்று வேதம் சொல்லி இருக்கிறது. அது இந்த நாளில நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லுகிற ரகசியம் அல்ல. கர்த்தருடைய ரகசியம்னா யார் கர்த்தர் என்கிறதான ரகசியம், அடிப்படையான வேதத்தினுடைய காரியம். இதை நீ விசுவாசித்தாதான் ரட்சிக்கப்பட முடியும் வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்படிப்பட்டவைகளை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வெளிப்படுத்தி இருப்பார். இது உண்மையாய் ரட்சிக்கப்பட்டிருக்கிற மனுஷனுக்கு அதை வெளிப்படுத்தி இருப்பார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கு. உண்மையாய் ஒரு மனுஷன் பயந்து ஆண்டவரை தேடுவான் என்று சொன்னால் அவன் கண்டுபிடிக்கிறது முதல்ல யார் தெரியுமா? இந்த ஆண்டவர் ஆகிய கர்த்தர் யார் என்று சொல்லி அவன் அறிந்து கொள்ளுவான். கர்த்தரே தெய்வம் என்று புரிந்து கொள்வான். அப்ப இந்த வார்த்தையில் என்ன சொல்லி கொடுக்கிறது நமக்கு? அவர் இப்படியாக சிலருக்கு மாத்திரம் இந்த வசனங்கள் புரியும்படியாய் அருளிவிட்டு மற்றவர்களுக்கு மறைத்து வைக்கிறார் என்ற அர்த்தம் அல்ல. அதனுடைய அர்த்தம் உங்களுக்கோ அருளப்பட்டது, காண்கிற உங்கள் கண்கள் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவைகளை புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை, அவர் சொல்லுகிறதனுடைய கருத்தை அவர்கள் என்ன பண்றாங்க? ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். மற்றவர்களோ இதை தள்ளி விடுகிறார்கள். அவர்களுக்குள்ளே அது போக முடியாதபடி அதை தள்ளுகிறார்கள், உதாசீனப்படுத்துகிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை, வேதத்தை அசட்டை பண்ணுகிற ஒருவனும் ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்பதை அறிந்து கொள்ளவே முடியாது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு Christ வை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து அவனுக்கு ஒரு பயம் வேண்டும். பயத்தோடு கூட அந்த வார்த்தையை வாசிப்பான். இது ஒரு சாதாரண மற்ற புத்தகங்களை போல் அல்ல, எனக்கு நித்திய ஜீவனை அறிவிக்கிறதான ஒரு புத்தகம் என்று சொல்லி அவன் தேடுவான் என்று சொன்னால் நித்திய ஜீவனை தருகிற தேவன் என்னார் என்று அவன் அறிந்து கொள்ளுவான். அப்ப கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்த ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கிறது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது.